தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய முன்னணி நடிகையான நயன்தாராவை ரசிகர்கள் எல்லாருமே லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு அழைச்சிட்டு வராங்க. நேற்று திடீர்னு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்த nayanthara தன்னை இனிமே யாருமே லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு அழைக்க கூடாதுன்னு அதிரடியான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. இந்த அறிக்கையை குறித்து வலைபேச்சு அந்தணன் வந்து ஒரு பேட்டி அளிச்சிருந்தாரு. அந்த பேட்டியில நயன்தாராவுக்கு இந்த திடீர் அறிவிப்புக்கு என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, தனுஷும் அஜித்தும் சேர்ந்து ஒரு படத்துல சேர இருக்கிறதா வலைத்தளத்துல நாங்க புதிதா அறிவிச்சிருந்தோம். அந்த செய்தி இணையதளத்துல வைரலாகி இருந்துச்சு. இதனால தனுஷ பத்தின செய்திகள் இணையத்துல பரவும் ஆரம்பிச்சிச்சு. இந்த செய்தியை டைவர்ட் பண்றதுக்காக தான் nayanthara இப்படி ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கலாம் அப்படின்னும், இதுல நயன்தாராவுக்கு ஒரு அற்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி அந்த பேட்டியில வலைபேச்சு அந்தணன் தெரிவிச்சிருந்தாரு. அதோட நயன்தாராவை யாரும் லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு எங்கேயுமே அழைக்கிறதே கிடையாது. இப்போ nayanthara நிறைய பொது நிகழ்ச்சிக்கு போறாங்க, அங்க மக்கள் அவங்கள லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்றாங்கனாலோ அவருக்கு பேனர் வைக்கிறாங்கன்னா என்னை இனிமே லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்ல வேணாம் அப்படின்னு அவர் சொல்றதுல அர்த்தம் இருக்கு. ஆனா அப்படி nayanthara எந்த ஒரு பொது நிகழ்ச்சியிலுமே கலந்துக்கிறது கிடையாது. இதனால இப்போ இதை சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. அஜித்தும் தனுஷும் இணைய போறாங்க அப்படின்ற செய்தி மிகவுமே ஒரு பெரிய செய்தி. இந்த செய்தி தொடர்ந்து ஒரு வாரமா இணையத்துல தனுஷ் பத்தின பேசும் பொருளா வலம் வந்துச்சு. அதை தாங்கிக்க முடியாம கடுப்பான nayanthara இந்த செய்தியை வெளியிட்டு இருக்கலாம். அதுவுமே அவசர அவசரமா இரவு ஏழு மணிக்கு வெளியிட வேண்டிய அவசியம் என்ன? காலையில பொறுமையா கூட வெளியிட்டு இருக்கலாமே. அது மட்டும் இல்ல, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிச்சிருந்த அண்ணாத்தா படத்துல nayanthara தன்னோட பேரை லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு குறிப்பிட்டு இருந்தாங்க. அதே போலவே ப்ரமோஷனல்ல எப்படி கலந்து கொள்ள மாட்டேன்னு கையெழுத்து போடுவாரோ அதே மாதிரியே லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்ற டைட்டில போடுறதுக்காகவே கையெழுத்து போடுவாரு. அப்படி இருந்த நயன்தாராவுக்கு திடீர்னு எந்த போதி மரத்துல இருந்து ஞானோதயம் வந்துச்சுன்னு தெரியல. அது மட்டும் இல்லாம அஜித் அவர்கள் தலை அப்படின்னு அழைக்க வேணான்னு அறிக்கை வெளியிட்டிருந்தாரு. அதே போலவே சூர்யா, சிம்பு, தனுஷ், சிவகார்த்திகேயன் எல்லாருமே தங்களுக்கு பட்ட பேரை போட்டுக்கிறதும் கிடையாது. இதனால நயன்தாராவும் இந்த முடிவை எடுத்திருக்கலாம் அப்படின்னு தோணுது. ஏதோ ஒரு காரணம் இருக்கு, அது என்ன காரணம் அப்படின்றத nayanthara தான் சொல்லணும் அப்படின்னு வலைபேச்சு அந்தணன் வந்துட்டு பேட்டியில பேசியிருந்தாரு. இதை தொடர்ந்து பேசியிருந்த அவரு தனுஷ் அஜித் கிட்ட போன்ல பேசி ஒன்லைன் கதை சொல்லியிருக்கதாகவும் அதை கேட்டு கதை பிடிச்சு போன அஜித் முழுமையான கதையை அடுத்த மாசம் சென்னை வந்ததுக்கு அப்புறமா கதை கேட்க இருக்கிறதாகவும் அந்த பேட்டியில பேசியிருக்காரு. இது பத்தின சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Tamil Reports சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு nayanthara ஏன் லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு அழைக்க வேணாம் அப்படின்னு சொல்லி அறிக்கை வெளியிட்டிருக்காங்கன்னு உங்களோட கருத்து என்னவோ அதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.